சவுக்கு சங்கருக்காக உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதியே வந்து விலகுறாரு. தன்னைய வந்து பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரியும் தன்னைய பெரிய புடுங்கி மாதிரியும் நான் தான் ஊழலுக்கு எதிராக பேசுற, லஞ்சத்துக்கு எதிராக பேச கேள்வி கேட்கிறேன் பாரு. சஸ்பெண்டட் கிளர்க்கால மூணு சொகுசுகார்கள் எப்படி வாங்க முடிஞ்சிச்சு? சவுக்கு சங்கரால இப்படி ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் எப்படி வாழ முடிஞ்சிச்சு? இப்படி இருந்த ஒரு சஸ்பெண்டட் கிளர்க்குக்கு இவ்வளவு கோடி சொத்துக்கள் எப்படின்னு நான் கேட்கிறேன். அடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க, சவுக்கு சங்கருக்கு வேண்டப்பட்ட மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரனுடைய பெண் தோழி காதலின்னு சொல்றாங்க. அவங்க பேர்ல டி நகர்ல உள்ள சொத்துக்களுக்கு உண்டான பத்திரங்கள்லாம் வெளியானதை நம்ம பார்த்தோம். எப்படி இவ்வளவு பத்திரம், அந்த அம்மாவுக்கு எப்படி இவ்வளவு சொத்து? savukkushankar மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய விசாரணை அவசியம் வேணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் முன்னாள் அரசு ஊழியராக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் இப்படிலாம் காசை சட்டத்துக்கு புறம்பாக லஞ்சமா வாங்கிக்கிட்டு பேசியிருக்காரு. அதன் சார்ந்து விசாரணை அவசியம், அதன் சார்ந்து நடவடிக்கை எடுக்கணும். அதன் சார்ந்து savukkushankar பெயரிலும் சவுக்கு சங்கருக்கு வேண்டப்பட்டவர்களுடைய பெயரிலும் இருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்யப்படணும், முடக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
இப்போ savukkushankar அவர் மீது பெண் அதிகாரிகளை வந்து ரொம்ப கேவலமா பேசிட்டாரு, காவல்துறையை இழிவு செய்து விட்டார், அவதூறு செய்து விட்டார் என்பதாக சொல்லி வழக்கு குண்டாஸ் வரைக்கும் வந்திருக்குது. ஆனா ஒவ்வொன்றுல இருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறார். விடுவிக்கப்படலை, ஜாமீன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நேற்று கூட ஒன்று ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல போய் நீங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறீங்க. அவர் வந்து அரசு அதிகாரியாக இருந்து கொண்டு இவ்வளவு சொத்து சேர்த்திருக்கிறார், இது எப்படி வந்தது, லஞ்சம் வாங்காம இது வந்திருக்க முடியாது என்பதாக நீங்க ஒரு வழக்கு ஒன்று கொடுக்குறீங்க. இந்த நேரத்துல ஏன் அதை சரிங்க ஒரு அவரை டார்கெட் பண்ற மாதிரி தெரியுது இல்லையா?
சவுக்கு சங்கருக்காக உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதியே வந்து விலகுறாரு. இதுல நானு
அவர் விருப்பம் இல்லைங்கிறதுக்காக விலகி இருக்கலாம்.
பிரஷர் வருது. savukkushankar யாருன்னா ஒரு யூடியூபர். ஒரு யூடியூபரான சவுக்கு சங்கருக்கு இன்னும் சொல்ல போனா அதாவது முன்னால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு சாதாரண அரசு அதிகாரி. இப்படி உள்ள சவுக்கு சங்கருக்காக உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வந்து நீதிபதியே விலகுறாருன்னா அப்ப வந்து savukkushankar வந்து வெல் இன்ஃபுளுன்ஸ்டு பர்சனா இருக்காருன்னு நான் சொல்ல வரேன். அடுத்து சவுக்கு சங்கரை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணல. என் கண்ணுக்கு அண்ணா, எனக்கு மட்டும் இல்லை, இங்க இந்த இன்னைக்கு வந்து ஸ்டேட்ல வந்துன்னு அரசியலை கூர்ந்து பார்த்துட்டு வர எல்லாத்துக்குமே தெரியும் savukkushankar பண்றது தவறா இல்லையா அப்படி. அது என்னென்ன தவறுன்னு நான் சொல்றேன், அடுத்து சொல்றேன். இப்படி இருக்கும் பொழுது savukkushankar கூட உள்ளவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு, எனக்கு சில சோர்ஸ்கள் கிடைக்குது, அதன் அடிப்படையில நான் போறேன் பண்றேன். நாளைக்கு இன்னொருத்தரும் இது போல தவறு செய்து அப்படிப்பட்ட விஷயங்கள் எனக்கு தெரிந்தால், என் கைக்கு கிடைத்தால் கண்டிப்பாக அதன் சார்ந்து சட்ட ரீதியான செயல்பாடுகளை செய்வதற்கு நான் தயாரா இருக்கேன். இல்ல சவுக்கு சங்கரை மட்டும் டார்கெட் பண்ணலன்னு, savukkushankar போன்ற ஒவ்வொரு சமூக விரோத கிருமிகளும் இந்த சமூகத்தில இருந்து இந்த சமூகத்தில் இருந்து ஒழிக்கப்படணும்னு நான் நினைக்கிறேன்.
savukku shankar தவறான நபர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வழக்கு வந்து அவதூறு செய்த வழக்கு தானே இருக்குது. இப்ப நீங்க வந்து அவங்களுக்கு தெரிந்தவர்கள் சொல்றாங்க, சோர்ஸ் சொல்றாங்கன்னு சொல்றீங்களே, என்ன சொல்றாங்க?
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும்னு, savukku shankar தன்னை ஒரு ஊடகவியலாளராக சொல்லிக்குவாரு.
ஊடகவியலாளர் தானே, வெப்சைட் நடத்தியிருக்கிறாரு, சவுக்கு மீடியா நடத்துறாரு,
சரிண்ணே, ஒரு அந்த ஒரு ஊடகவியலாளருடைய கடமைன்னா என்னன்னு,
மக்களின் பக்கம் நிற்கணும், அதிகாரத்தை கேள்வி கேட்கணும்,
பாதிக்கப்பட்டவங்க, அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் கூட நிக்கணும். இவர் நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் எடுத்துக்கோங்க, ஸ்டெர்லைட்ல எடுத்துக்கோங்க, ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக பேசியவர் தான் இந்த savukku shankar.
துப்பாக்கி சூடலை நியாயப்படுத்தினார்,
கேவலப்படுத்தி பேசினார் மக்களை. ஆளா இல்லைங்க, சும்மா அங்க சுட்டாங்க, ஒரு முறை தாங்க சுட்டாங்க, மக்களா போய் குறுக்க விழுந்தாங்க. ஆனா இப்ப இப்ப வந்து சமீப நாட்களாக நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து மிகப்பெரிய கண்டனத்தை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, நாய் சுடுற மாதிரி தேடி தேடி சுட்டிருக்காங்க, யாரோ ஒரு தனியார் முதலாளிக்காக போலீஸ் வந்து வேலை பார்த்துருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அங்க வந்து பெருசா ஒண்ணுமே நடக்கலன்னு சிபிஐ எப்படி அறிக்கை கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அரசு அதிகாரிகளுக்கு தங்களுடைய கண்டனத்தை ஹைகோர்ட் தெரிவிச்சிருக்கு. அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதிராக நின்னவர் தான் savukku shankar. அப்படின்னா என்ன, தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக நின்னவர் தான் savukku shankar. அப்படியே அடுத்து வாங்க, சுவாதி கொலை வழக்கு. ராம்குமார்னு ஒரு பையன், இவர் என்னமா என் கூடவே இருந்தவங்க இருந்து பார்த்த மாதிரி, அந்த தம்பி கூடவே இருந்து பார்த்த மாதிரி ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினாரு. அது தற்கொலை தான், அப்படிதான் அப்படிதான், அப்படி இப்படி அது இப்படின்லாம் பேசினாரு,
கரண்ட் கம்பியை கடிச்சு செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாரு.
சொன்னாரு. ஆனால் சிறை நிர்வாகம் வந்து ராம்குமார் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா சொல்லுச்சு. ஆனா மாநில மனித உரிமைகள் ஆணையத்துல வந்து அந்த பையனுடைய உடல்ல மின்சாரம் பாஞ்சதுக்கான திசுக்களே இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் ஆயிருக்கு, பார்த்துருப்போம். அப்ப அதிகாரிகளுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் savukku shankar. அப்படியே கள்ளக்குறிச்சி வாங்க, கள்ளக்குறிச்சி அருகே சக்தி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு வந்து சின்ன குழந்தை வந்து மர்மமான முறையில இறந்து போகுது. அப்ப ஒட்டுமொத்த நாடே அந்த குழந்தையின் பக்கம் நிக்குது. எல்லாருமே வருத்தப்பட்டாங்க, ஆதங்கப்பட்டாங்க, சங்கடப்பட்டாங்க, நீதி வேணும்னு கேட்டாங்க. ஆனா அப்பவும் இந்த savukku shankar அந்த பள்ளிக்கு ஆதரவாக தான் இருந்தாரு.
இல்லை, அவர் சொன்ன காரணம் இருக்குது இல்லை, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்கியிருக்கிறார், நிறைய கடன் வாங்கியிருக்கிறார், ஏகப்பட்ட கடன்கள் இருக்குது. அவர் வந்து இப்போ அவரை பற்றி யாருமே அப்படி தவறாக சொன்னதில்லை. அவங்க வந்து ச கூட வேலை செய்யக்கூடிய பிற பெண்களோட கூட அவர் தவறாக இருந்திருக்கிறார் தவிர குழந்தைகள்ட்டலாம் அவர் இப்படி செய்கிற ஆள் கிடையாது.
எவ்வளவு ஒரு கேவலமான புத்தின்னு. டீச்சர் கிட்ட எல்லாம் தவறா இருப்பாரு, ஆனா வந்து படிக்கிற குழந்தைங்க கிட்ட தவறா இருக்க மாட்டாருன்னு சொல்றான்னா இவனை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இவர் அப்பவே வந்து ஜட்மெண்ட் எழுதுறாரு. என்ன என்ன வந்து ஜட்மெண்ட் எழுதுறாருன்னா, அந்த இறந்து போன குழந்தைக்கு வந்து ஒரு லவ் அஃபேர் இருந்துச்சு, அது ஒரு லவ் லெட்டர் கொடுத்துச்சு, அந்த லெட்டர் வந்து அங்க இருக்கக்கூடிய டீச்சர் கிட்ட மாட்டிக்கிச்சு, அந்த டீச்சர் சத்தம் போட்டு மிரட்டினதுனாலதான் அந்த குழந்தை தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு கேவலமா ஒரு கதையை ரெடி பண்ணி சொன்னான். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோடைய அம்மாவுடைய கேரக்டர் எல்லாம் ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசினாரு. அதிகபட்சமா சொல்றேன், அதாவது ஒரு அதாவது இந்த விஷயத்த ரொம்ப வந்து உச்சகட்டமா போய் பேசினாரு.
நாம அதன் சார்ந்து அப்பவே போயிருந்தோம். இவர் இவர் சொன்னதுக்கு நேர் மாறாக நேர் எதிராக அப்பகுதி மக்கள் நம்ம கிட்ட சொன்னாங்க. இந்த குழந்தையோடைய ஊர்க்கார மக்கள் சொந்தக்காரங்க நம்ம கிட்ட சொன்னாங்க, பேசணும்.
நீங்க களத்துக்கே போயிருந்தீங்க இல்லையா?
ஆமா, போன மூணு நாள் அங்க இருந்தோம். இதன் சார்ந்த கம்ப்ளைண்ட் நான் வந்து போன மாசம் கள்ளக்குறிச்சி எஸ்பி கிட்ட நேரடியா நான் பார்த்து கொடுத்துருக்கேன். அதன் பிறகு எஸ்பி ஆபீஸ்க்கு ரெண்டு முறை நான் போயிருக்கேன். இதன் சார்ந்த விஷயத்துக்கு நான் போயிருக்கேன். ஏன்னா இவர் கூட பிரதீப்னு ஒரு அந்த பிரதீப்புங்கிற பையன் வந்து சவுக்கு சங்கருடைய ட்விட்டரை வந்து ஹேண்டில் பண்ண அட்மின்.
வாய்ஸ் ஆஃப் சவுக்கு
ஆமா, அந்த பிரதீப் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி சத்தியம் சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய முக்தார் கிட்ட ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. savukku shankar வந்து அந்த சக்தி ஸ்கூல்ல உடைய ஓனரை சந்திச்சாரு, காசு வாங்கினாரு.
இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கினதா சொல்றாரு.
ஆஹ் ஆஹ் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் காசு வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவர் வந்து அந்த ஸ்கூலுக்கு ஆதரவாகவும் அந்த குழந்தைக்கு எதிராகவும் பேசினாருன்னு கூட இருந்தவர், பயணம் செய்தவர், savukku shankar கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்த்தவர், savukku shankar கூட உள்ளவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு.
ஆனா இவரு சொல்றாருல, உள்ள போகும்போது பணம் வாங்கும்போது நான் கூட இல்லை, நான் வெளியே தான் இருந்தேன், பேசுனது தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா?
ஆமா, நான் இப்ப மொளமாரித்தனம் பண்ற எல்லா எல்லா நேரமும் எல்லாத்தையும் வந்து கூட வச்சுப்பாங்கன்னு கிடையாது இல்ல. இவர் தான் கூட உள்ளவர் தானே, அங்கதாங்க போறாங்க, பணம் வாங்கிட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் தாங்க இவர் வந்து இவ்வளவு பெருசு வராரு, கார் வாங்கினாருன்னு சொல்றாருல்ல.
ஃபெலிக்ஸும் சவுக்கும் ரெண்டு பேருமே போயிருந்ததா சொல்றாங்க.
ஆமா, ஆஹ் இதன் சார்ந்து தான் நான் கள்ளக்குறிச்சி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். என்னன்னா, பணம் வாங்கிக்கிட்டு ஒருத்தங்களை தவறா பேசுறது சட்டப்படி தப்பு, அஃபென்ஸ். இதன் சார்ந்து கம்ப்ளைண்ட் நான் வந்து கள்ளக்குறிச்சியிலே கொடுத்துருக்கேன். இப்படி இந்த விஷயத்துல கூட பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக நின்றவர் தான் இந்த savukku shankar. ஆனா தன்னை வந்து பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரியும் தன்னை பெரிய புடுங்கி மாதிரியும் நான் தான் ஊழலுக்கு எதிராக பேசுறேன், லஞ்சத்துக்கு எதிராக பேச கேள்வி கேட்கிறேன் ஒற்றம்பாரு. ஆனா இவனே லஞ்சம் வாங்கிட்டு தான் இவ்வளவு பேச்சு பேசியிருக்கான்னு சொல்ல வரேன். ஒண்ணுன்னு
ஆனா ஒரு அதிகாரத்துக்கு எதிராக நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
அப்பனா ஸ்டெர்லைட்ல பாதிக்கப்பட்டவங்க கூட நின்றுக்கணும்ல. அப்படின்னா சுவாதி கொலை வழக்குல வந்து ராம்குமார் விஷயம் என்னன்னே தெரியாம அதிகாரிகளுக்கு ஆதரவாக ஏன் பேசணும்?
இல்ல, ஒரு ஸ்டாலினை எதிர்த்து பேசுறேன், உதயநிதியை எதிர்த்து பேசுறேன்,
அத ஸ்டாலின் உதயநிதி மட்டும் தானே எதிர்த்து பேசுற, நரேந்திர மோடியும் edappadi palanisamy பத்தி எதிர்த்து பேசல.
செந்தில் பாலாஜி.
ஏன் எதிர்த்து பேசல? அங்கிருந்து வந்து டப்பு வர்றதுனாலயா? இது நியூஸ் ஜே சேனல்ல மாசம் நாலு லட்ச ரூபா உனக்கு வந்து காசு தராங்களே, எது காசு தராங்க? உன்னை நிக்க வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துட்டு தானே உனக்கு மாச சம்பளமா கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? ஏன் பணம் வாங்குற? அந்த வாங்குற பணத்துக்கு தான் விசுவாசமா இருக்காரு அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்படி ஒவ்வொரு சம்பவத்திலையும் பணம் வாங்கி கொண்டு காசு வாங்கி கொண்டு பேச பேசுறத வழக்கமா வச்சிருக்காரு. அடுத்தது மணல் மாஃபியா ராமச்சந்திரனுக்கும் இவர் இவர் சம்பந்தமானவனுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் ஒரு வந்து வாட்ஸ்அப் சாட் வந்து இவர் கூட உள்ளவனாலேயே லீக் செய்யப்பட்டுச்சு, பார்த்துருக்கோம். என்னன்னா அப்ப இதுக்கப்புறம் பேசக்கூடாதுன்னா பணம் வாங்குறங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. அப்போ அப்ப இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பிசினஸ் மேனு, கட்சிக்காரன், இப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கள்ட்டையும் இன்னும் சொல்ல போனா கார்பரேட் கம்பெனிகள், இன்னும் சொல்ல போனா தனியார் நிறுவனங்கள்ட்ட எல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசுறத வழக்கமா வச்சிருந்த savukku shankar.
ஆனா ஜியா ஜி ஸ்கொயருக்கு எதிராக தானே பேசினாரு.
அது சம்பந்தமாக ஆதன் மாதேஷ், ஆதன் சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய மாதேஷ் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்திருக்கான். எதுல கொடுத்திருக்கான்னா, மதன் ரவிச்சந்திரன் நடத்தின ஸ்டிங் ஆபரேஷன்ல ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கான். என்ன ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னா, ஜி ஸ்கொயருக்கு ஒரு ஒரு வந்து அதாவது ஜி ஸ்கொயரோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும், அவங்களுடைய வந்து பிசினஸ் இது பண்ணணுங்கிறதுக்காக நாங்க வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணனுடைய மருமகன் கிட்ட நாங்க காசு வாங்கிட்டு பேசணும். ஜி ஸ்கொயர், அதாவது இன்னும் சொல்ல போனா ஜி ஸ்கொயரையும் திமுகவையும் சம்பந்தப்படுத்தி டேமேஜ் பண்ணி பேசணும். இந்த அசைன்மெண்ட் அவர் எனக்கு கொடுத்தாரு, நான் தான் சவுக்குக்கு கொடுத்தேன். நாங்க அதை வந்து
அது ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையிலான போட்டி தானே அது காரணம்.
ஆமா ஆமா. அப்ப கூட இருந்து பல பேட்டிகள் எடுத்த ஆதன் மாதேஷ், சவுக்கு சங்கரை பல பேட்டிகள் எடுத்த ஆதன் மாதேஷ் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்னன்னா நாங்க பணம் வாங்கிட்டு தாங்க பேசணும்னு சொல்றாரு. இந்த பக்கத்து படம் பிரதீப் இவர் பணம் வாங்கிட்டு தாங்க பேசணும்தான் சொல்றாரு. இப்ப savukkushankar யாரு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அரசு ஆவணங்களை திருடி வெளியீட்டின் காரணமாக சஸ்பென்ஷன்ல இருந்த ஒரு அரசு அதிகாரி, முன்னாள் அரசு அதிகாரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு வழக்குல வந்து சிறைக்கு போற வரைக்கும் அவர் சஸ்பெண்டட் கிளர்க்கா தான் இருக்காரு. அதற்காக மாசம் மாசம் கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்கி வாழ்வாதாரத்தை வாழ்கிறார்.
அப்ப அரசு ஊழியர் தான் அவரு.
அரசு ஊழியர் தான். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து சிறைக்கு போனதுக்கு அப்புறம் தான் அதாவது இவர் பார்த்த வேலையிலிருந்து முழுமையாக பணி நீக்கம் செய்யப்படுகிறார். இப்படி இருந்த ஒரு சஸ்பெண்டட் கிளர்க்குக்கு இவ்வளவு கோடி சொத்துக்கள் எப்படின்னு நான் கேட்கிறேன். ஒண்ணு. அடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க, சவுக்கு சங்கருக்கு வேண்டப்பட்ட மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரனுடைய பெண் தோழி காதலின்னு சொல்றாங்க. அவங்க பெயர் வந்து மாலதி. அவங்க பெயர்ல டி நகர்ல உள்ள சொத்துக்களுக்கு உண்டான பத்திரங்கள்லாம் வெளியானதை நம்ம பார்த்தோம். எப்படி இவ்வளவு பத்திரம், அந்த அம்மாவுக்கு எப்படி இவ்வளவு சொத்து? சவுக்கு சங்கருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வென்யூங்கிற கார் இருக்குன்னு சொல்றாங்க, அடுத்தது இனோவா கிறிஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க, பிஎம்டபிள்யூ இருக்குன்னு சொல்றாங்க, மூணு சொகுசு கார்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சஸ்பெண்டட் கிளர்க்கால மூணு சொகுசு கார்கள் எப்படி வாங்க முடிஞ்சிச்சு? சவுக்கு சங்கரால இப்படி ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் எப்படி வாழ முடிஞ்சிச்சு? அப்ப ஒரு சஸ்பெண்டட் கிளர்க்கா இருந்த savukkushankar இன்னைக்கு இவ்வளவு கோடி சொத்துக்கள் எப்படி அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் வந்துச்சு? அப்ப லஞ்சம் வாங்கி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சதாக நான் மட்டும் சொல்லல. சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்த ஆதன் மாதேஷ் வந்து ஒரு வந்து யூடியூப் சேனல்ல ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அது ஸ்டிங் ஆபரேஷன். இன்னொரு பக்கத்து பாத்தீங்க அப்படின்னா savukkushankar கூடவே இருந்த பிரதீப்பும் ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்திருக்காரு. இதனை சார்ந்துதான் இன்னைக்கு நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போனேன். அங்க வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்திச்சேன். சந்திச்சது மட்டும் இல்லாம savukkushankar மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய விசாரணை அவசியம் வேணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் முன்னாள் அரசு ஊழியராக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் இப்படிலாம் காசை சட்டத்துக்கு புறம்பாக லஞ்சமா வாங்கிக்கிட்டு பேசியிருக்காரு. அதன் சார்ந்து விசாரணை அவசியம், அதன் சார்ந்து நடவடிக்கை எடுக்கணும், அதன் சார்ந்து savukkushankar பெயரிலும் சவுக்கு சங்கருக்கு வேண்டப்பட்டவர்களுடைய பெயரிலும் இருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்யப்படணும், முடக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
சவுக்கு சங்கரே கூட பேட்டி ஒரு பேட்டியில சொல்லும்போது, ஆமா இருக்கட்டும், பணம் வாங்கிட்டு செஞ்ச இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றார். பல நேரங்கள்லாம் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னுடைய தேவைக்கு நான் பணம் வாங்காம நான் வேலை செய்ய முடியும், உனக்கு ஒரு காரியம் ஆகணுங்கிறதுக்கு தான் என்கிட்ட வர, எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இது ஒன்றும் மர்மமா நடந்த மாதிரி தெரியலையே.
நீங்க ஒரு நியாயமான விஷயம் செய்யறீங்க அப்படின்னா சம்பளம் வாங்கிட்டு செய்யலாம். savukkushankar ஒரு நிறுவனத்துல வந்து அவரை வந்து அரசு அதிகாரியா இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுனால அவங்க கொடுக்குற தொகை பத்தலை அப்படிங்கிறதுனால அவர் இன்னொரு வந்து நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு அதன் மூலியமா காசு வாங்கினா தப்பு இல்லை.
இல்ல ஒரு வந்து பிசினஸ் பண்றாரு அதன் ரீதியா பணம் வருதுன்னா தப்பு இல்லை. இல்ல இவரு வந்து ஒரு சேனல்ல வந்து ரிப்போர்ட்டராகவே வேலை பார்க்குறாரு அதுல காசு வாங்குறாருன்னா தப்பு இல்லை. இப்படி வந்து நியாயமான முறையில உழைச்சி காசு வாங்குறது தப்பு இல்லை. அது சட்டத்துக்கு அது சட்டத்துக்கு புறம்பானது கிடையாது. எல்லாருமே அப்படிதான் சம்பளம் வாங்குறோம், எல்லாரும் அப்படிதான் பிசினஸ் பண்றோம், எல்லாரும் அப்படிதான் சம்பாதிக்கிறோம் வாங்குறோம்.
உழைப்புக்கு ஊதியம் வாங்கிக்கிறான், ஒரு உழைப்புக்கு ஊதியம்.
ஆனா savukku shankar என்ன செஞ்சாரு? நீ செஞ்ச தப்ப நான் பேச மாட்டேன், உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன், நீ பண்ண தப்புக்களை வெளியே கொண்டு வர மாட்டேன்,
நீ செஞ்ச தவிர நான் பேசாம இருக்கணும்னா காசு கொடு.
காசு கொடு. இது ஒரு மீடியா மாஃபியா தானே, இது ஒரு விதமான லஞ்சம் தானே. லஞ்சம்னா என்ன? அரசு அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை
இதை லஞ்சம்னு சொல்ல முடியாதுல்ல, பிளாக்மெயில் பண்ணி பணம் பிடுங்கிறது தானே சொல்லுவாங்க.
அல்ல, ஏன்னா இவர் ஒரு அரசு ஊழியரா இருந்திருக்காருன்னு, லஞ்ச ஒழிப்புத்துறையில வேலை பார்த்திருக்காருன்னு, அதுல வந்து சஸ்பெண்டா தானே இருந்திருக்காரு, செய்யறாருன்னு.
ம் ம் அதே கேரக்டரை வெளியே வந்த பிறகு செய்யறாருன்றீங்க.
நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப இந்தியன் டூன்னு சொல்லிட்டு ஒரு வந்து படம் பார்த்திருப்பீங்க.
ஆமா, கமல்ஹாசன் படம்.
அதுல பாத்தீங்க அப்படின்னா சித்தார்த்தோடைய அப்பாவா இருப்பாரு சமுத்திரகனி. ஆஹ் அவர் வந்து அவர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில ஒரு முக்கியமான இதுல இருப்பாரு, ஒரு முக்கியமான பொசிஷன்ல இருப்பாரு. அவரு இந்த மாதிரி வந்துன்னு இந்த மாதிரி வந்து லஞ்சம் சம்பந்தமான புகார்கள் வந்த பிறகு அதுல ஈடுபட்ட அதிகாரிகள்கிட்ட வந்து இவர் விசாரணைக்காக போவாரு. எதுக்கு விசாரணைக்கு போறாருன்னா அவரை கைது பண்ணி விசாரணைக்காக போல, விசாரணைங்கிற பேர்ல போய் பிளாக்மெயில் பண்ணி உன்னை விடுனா காசு கொடுன்னு கேட்க போவாரு. அந்த வேலையை தான் savukku shankar ஆஃப் டியூட்டில பார்த்தாருன்னு சொல்ல வரேன். அப்போ ஒரு அரசு ஊழியரா சஸ்பெண்ட் கிளர்க்கா இருந்து இதை பார்த்தது சட்டத்துக்கு புறம்பானது, சட்டவிரோதமானது. ஒரு அரசு ஊழியரா இருந்து இந்த மாதிரி வந்து லஞ்சம் வாங்கிட்டு பேசுனது தவறு. அதன் அடிப்படையில தான் நீங்க நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போனேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நீங்க இவ்வளவு டீட்டெயிலாக சொல்றீங்க இல்லையா? அப்ப இது இந்த விஷயம் கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? கவர்மெண்ட் ஏன் அந்த இப்ப எத்தனையோ வழக்குகள் போட்டுக்கிறாங்க, கவர்மெண்ட் இந்த விஷயத்தையும் சேர்த்துருக்கலாம்ல, அந்த வழக்குல சேர்த்துருந்துருக்கலாம்ல. அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இப்போ சிஎம்டிஏ டாக்குமெண்ட்ஸ் எடுத்து தவறாக பயன்படுத்தியது, அதுல கூட வழக்கு இருக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு வழக்கு ஏன் இது வரைக்கும் போடலை?
அதுதான் எனக்கும் தெரியலண்ணே. இப்ப கள்ளக்குறிச்சியில போயிட்டு எஸ்பி ஆஃபீஸுக்கு ரெண்டு மூணு தடவை அலைஞ்சிட்டேன் நான். எஸ்பி இதுக்கு முன்னாடி எஸ்பியா இருந்த திரு சமய சிங் மீனா அவர்கள்ட்ட நேரடியாக சந்திச்சு பெட்டிஷன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ அவர் அந்த இடத்துல இல்லை, இப்போ வந்து இன்னொருத்தர் வந்துட்டாரு. அதன் சார்ந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போன்லயும் பேசிட்டு இருக்கு. ஆனா நடவடிக்கை எடுக்க யோசிக்கிறாங்க, ஏன்னே தெரியல. இது வந்து இது வந்து நான் ஏன் இதுல வந்து நடவடிக்கை அவசியம்னு சொல்றேன்னா, இனிமே ஒவ்வொருத்தனும் இனிமே வெளியே வந்து நான் யோக்கியம், நான் தான் ஊழலுக்கு எதிராக போறேன், நான் தான் வந்து லஞ்சத்தை தட்டி கேட்கறேன்னு சொல்லி லஞ்சம் வாங்குறானுங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு பெரிய சவுக்கடியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து பண்றேன்.
சரி, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, முக்கியமான நடவடிக்கைகளையும் இறங்கியிருக்கிறீங்க. உங்க நோக்கம் வெற்றி அடையட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.